Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக உங்களுக்கு பார்க்கும்போதே மேபி சில பேர் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு வந்து ஷூட்டிங் vlog கிடையாது, ஷூட்டிங்க்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு போகிறேன் அப்படின்றத எனக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ப்ராஜெக்ட், விஜய் டிவியில இருந்து ஒரு புது ப்ராஜெக்ட் வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நான் வந்து ட்ரெஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு வெட்டிங் சீக்வன்ஸ் அப்படின்றதுனால ஃபுல்லாகவே கிராண்ட் சாரீஸும் அதுக்கப்புறம் வந்து நல்ல கிராண்டாக இருக்கிற ப்ளவுஸ் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. நான் என்னென்ன சாரீஸ் எடுத்திருக்கேன், என்ன அதுக்கு மேட்சாக ஜுவல்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்றத எனக்கு உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த சாரீ தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த சாரீ வந்து ஃப்ரேம்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து சொல்லுவாங்கல்ல, நாவப்பழ கலர் சொல்லுவாங்கல்ல, ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சாரீ அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் வந்து இந்த சாரீ வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அவங்க மொத்தமே பார்த்தீங்கன்னா மூணு கிராண்ட் சாரீ வந்து பட்டு சாரீ வந்து எடுத்துக்கோங்க. மூணு வந்து ஓரளவுக்கு கிராண்டாக இருக்கணும், ஆனால் வந்து பட்டு சாரீ மாதிரி இல்லாமல் அப்படியே எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதனால சரி கல்யாண சீக்வன்ஸ்னால் இதில் பார்த்தீங்கன்னா எப்படியுமே ஒரே ஒரு சாரீ மட்டும்தான் நமக்கு வந்து சூஸ் பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ஷூட் வந்து சொல்லியிருக்காங்க. Three days or two days வந்து சொல்லியிருக்காங்க. இந்த த்ரீ டேஸுமே நான் ஃபர்ஸ்ட் டே என்ன சாரீ கட்டுறனோ அதே சாரீ மட்டும்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி சாரீ கட்டினேன்னா எனக்கு வந்து அன்றைக்கி ஃபுல் டே வந்து ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற சாரீஸ் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெரூன் கலர் சாரீ. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரேமில் பார்க்குறதுக்கு. ஒரு ப்ளூ கலர் பார்டர் வச்சு ரொம்பவே வந்து நல்லா இருக்கும் இந்த சாரீ. ஆனால் ஆக்சுவலாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கிராண்டான ப்ளவுஸ் வந்து கிடையாது. இதோட ப்ளவுஸ் வந்து இருக்குது, அது வந்து சிம்பிளாக தான் வந்து இருக்கும். இருந்தாலுமே ஃப்ரேமில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இந்த மெரூன் கலர் சாரீ வந்து எடுத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அதோட ப்ளவுஸு. முக்கா ஸ்லீவ் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ப்ளவுஸு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ்க்கு இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காவது மிஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்றதுனால இந்த ப்ளவுஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கன்ஃபார்ம், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றுனாலும் ஓகே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கிராண்டாகவும் இருக்கணும் பார்க்குறதுக்கு, ஆனால் வந்து பட்டு சாரி மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த சாரீ வந்து எடுத்திருந்தேன். இது ஆக்சுவலாக போன தடவைக்கு முந்தின தடவை ஊருக்கு போயிருந்தப்போ ப்ரீ ப்ளீட்ஸ் பண்ணி வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதனால் அந்த சாரீ வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஃப்ரேமில் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டான சாரீ, கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரி இருக்குன்றதுனால இந்த சாரீ வந்து நான் எடுத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ளவுஸ் தான் வந்து இது. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆரி ஒர்க் ப்ளவுஸு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஹேண்ட் ஃபுல்லாகவே ஒர்க் வந்து இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மேட்ச் மிஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அதனால் இது வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸை நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் சாரீ. இந்த சாரியுமே இது வந்து ஆக்சுவலாக என்னோட ஊரில் தாலி பிரித்து கோக்கும்போது மாமியார் வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்த சாரீ வந்து இது.
ஆல்ரெடி சாரீ கலெக்ஷன்ஸில் இந்த வீடியோ வந்து நான் உங்ககிட்ட காட்டியிருப்பேன். இந்த சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்கும் இது ஃப்ரேமுக்கு அப்படின்றதுனால இதுவுமே வந்து எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே நார்மல் ப்ளவுஸ் தான் வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் சாரீ. ஆக்சுவலாக இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ப்ளவுஸ் இன்னுமே வந்து ஸ்டிச் பண்ணவே வந்து இல்லை. இதுக்கு வந்து என்கிட்ட வேற ஒரு ப்ளவுஸ் ஒன்று வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு சாரீ காமிச்சிடுறேன். இந்த சாரீ தான் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. நான் ஆக்சுவலாக இது ஒரே ஒரு டைம் மட்டும்தான் கட்டியிருக்கேன். நாத்தனாரோட குழந்தைக்கு மொட்டை அடிச்சு காது குத்தும் போது அவங்க எடுத்து கொடுத்த சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சாரீ. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான் வந்து நான் மிஸ்மேட்ச் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து த்ரீ டி ஒர்க்கில் நான் பண்ண ஆரி ஒர்க். இது ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்கும். இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதாவது கோர்ஸ் முடிச்சுட்டு சப்மிட் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு வந்து நான் இதுதான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே த்ரீ டி ஒர்க்கில் தான் வந்து பண்ணியிருந்தேன் இந்த ப்ளவுஸு. இது வரைக்கும் நான் ஒரு தடவை கூட யூஸ் பண்ணதே கிடையாது. எப்போவுமே எடுப்பேன், ஆனால் வந்து யூஸ் பண்ணது வந்து கிடையாது. இது வந்து ஃபுல்லாக ஸ்லீவ்ல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி three D work patch work மாதிரி பண்ணி பண்ணியிருப்பேன். ரொம்ப கிராண்டாக ரொம்ப ஹெவி வெயிட்டாக தான் வந்து இருக்கும் இது. இது வந்து சும்மா ஆல்டர்னேட்டிவ் தான் எடுத்துகிட்டு போகிறேன் இந்த தடவையுமே. பேக் சைடு ஏன்னா த்ரீ டூ டேஸ் வந்து இதை கேரி பண்ணோம் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இருந்தாலும் சரி ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்னா இதையே வந்து கண்டிப்பாக கட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த சாரீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சாரி அந்த ப்ளவுஸ் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளைன் சாரீ வந்து எடுத்திருக்கேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப பிளைனாக சிம்பிளாக தான் வந்து இந்த சாரீ இருக்கும். ஆனால் வந்து கட்டினா சூப்பராக இருக்கும். அதனால இந்த சாரீ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே நான் பண்ண ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். இது வந்து அந்த டம்மி மிரர் சொல்லுவாங்கள்ல, ஒரிஜினல் மிரர் வந்து கிடையாது, அதை வச்சு நான் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ப்ளவுஸ். ஆக்சுவலாக முன்னாடி போட முடியாமல் இருந்துச்சு தம்பி கன்சீவாக இருக்கும்போதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு போட்டு பார்த்தேன், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து எனக்கு இருக்குது. இது எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு இந்த ப்ளவுஸு. அதனால இந்த சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாகவும் இருக்காது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்காது, நீட்டாக இருக்கும்ன்றதுனால இது வந்து நான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் தான். ஜுவல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட் தான் வந்து போடலாம் அப்படின்ற பிளான்ல வந்து ஆக்சுவலாக நான் வந்து இருக்கேன். இந்த செட் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரேக்ஸ் கலெக்ஷன்ல இருந்து நம்ம வந்து வாங்கியிருந்தோம். இன்னும் யூஸே பண்ணலை நான் இது வந்து. சரி ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விநாயகர் செட்டு, குட்டி குட்டியாக விநாயகர் வந்து இருப்பார் இதில். சரி அதனால வெட்டிங்க்கு அப்படின்றதுனால வந்து கிராண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த செட் வந்து இதுதான் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து இதுக்கு தான் வந்து கொடுக்க போகிறேன். என்கிட்ட வந்து இருக்கு முன்னாடி ஏதாவது ரொம்ப பழ பழைய ஜுவல்ஸ் எல்லாமே வந்து இருக்கு. நான் வந்து சரி எதுக்கு அதை எடுத்துட்டு ஒரே நிமிஷம்.
பயங்கர சவுண்டாக இருக்குது. எதுக்கு வந்து இதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணி வந்து வைக்க போகிறேன். இதுதான் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, அடுத்தது வந்து இந்த சிம்பிள் ஜுவல் செட் தான் வந்து எடுத்திருக்கேன். இதுவுமே நம்ம ரேக்ஸ் கலெக்ஷன்ஸில் வந்து வாங்கினது தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப நீட்டாக இருக்கும். சொல்லியிருந்தாங்க இல்லையா, ரொம்ப கிராண்டாக சாரீஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து மேபி கேட்டாங்க அப்படின்னா இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜுவல் செட்டும் அதோட இயரிங்ஸும் வந்து எடுத்திருக்கேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது நான் போட்டிருக்கேன், ஒரு தடவை வந்து போட்டிருக்கேன். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால இதுவுமே எடுத்திருக்கேன். எப்பவுமே நம்ம பட்ஜெட் குடும்பம் சீரியல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஜுவல்ஸ்லாம் எதுவுமே பெருசாக இருக்காது, உங்களுக்கே வந்து தெரியும். ரொம்ப நார்மலாக வந்து கிளம்பி போவேன். இன்னைக்கு வந்து வெட்டிங் சீக்வன்ஸ் அப்படின்றதுனால கொஞ்சம் பார்க்கறதுக்கு நம்மளுமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஜுவல் செட் தான், மூணு ஜுவல்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பெருமாள் பென்டென்ட் போட்டது, ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பெருமாள் பென்டென்ட் போட்டது தான் வந்து எடுத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இந்த மாதிரி ஒரு இது என்ன சொல்லுவாங்க, கேரளா டிசைன், இது ரொம்ப நல்லா இருக்கும். இது எனக்கு ஒரு அம்மா வந்து கிஃப்ட் பண்ணாங்க, அதனால இது வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் யூஸே பண்ணல, அதனால இதையும் வந்து நான் கூட வந்து எடுத்துக்கிறேன். இதெல்லாம் வந்து ஜுவல்ஸ்க்காக வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸுமே வந்து சரி ரொம்ப போட வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த பேங்கிள்ஸ் தான் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் மாட்டி ஒன்று எடுத்திருக்கேன். குட்டி அந்த இப்படி போடுவாங்க இல்லையா, மூணு இது வர மாதிரி, மூணு லேயர் வர மாதிரி மாட்டி ஒன்று வந்து எடுத்திருக்கேன். இதுவுமே அங்கே போய் போட்டு பார்ப்பேன், கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து யூஸ் பண்ணிப்பேன். இல்லை அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டேன். இது சுற்றிட்டு இருக்கு. இது வந்து மூணு லேயர் இப்படி வரும் சைடில் மாட்டுற மாதிரி, அதனால இது வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சோக்கர் ஒன்று நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சோக்கர் ஒன்று வந்து எடுத்திருக்கேன். இயரிங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ஏன்னா பெருசாக இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அதனால இதான் வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜுவல்ஸ் கலெக்ஷன்ஸ். இதுதான் வந்து ஷூட்டிங்க்கு வந்து எடுத்திருக்கிறது. இது எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா அங்கே மேபி கல்யாண மண்டபத்தில் பூ எல்லாமே இருக்கும் ஷூட்டிங்கில், இருந்தாலும் நமக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது என்கிட்ட பிச்சு பூ, இதுவுமே வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு. சரி இது ஒரு ஆப்ஷனலாக இருக்கட்டும் அப்படின்றதுனால இது வந்து நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன எடுத்திருக்கேன், அட்டாச்டு ஹேர் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு முடி வந்து கம்மி இல்லையா, அதனால இந்த மாதிரி கிளிப் பண்ணுற மாதிரி இருக்கும். இது அப்படியே வந்து நம்ம கிளிப் பண்ணிக்கலாம், ஜவுரி மாதிரி இருக்காது. இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படி கிளிப் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும் இது. அதனால இது வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக இது நமக்கு வந்து தேவைப்படும். முடி வந்து கம்மியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து எனக்கு தேவைப்படும். அதனால நான் இதையுமே வந்து எடுத்தாச்சு.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன எடுத்திருக்கேன், நார்மலாக இன்ஸ்கர்ட்டு அந்த மாதிரி ஐட்டம் மட்டும்தான் இருக்குது. பர்ஃப்யூம் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஃபோன் சார்ஜர் வந்து எடுக்கணும். இது எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்க்கு நான் இப்போதைக்கு வந்து எடுத்திருக்கிறது. இதில் ஒரே ஒரு விஷயம் மிஸ்ஸிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட mirror, shooting mirror, makeup pouch விட்டுட்டேன் பார்த்தீங்களா. மேக்கப் பவுச் வந்து இப்போ காலையில் ரெடி ஆகிறதுக்காக எடுத்து வெளியில் வச்சு அதனால அப்படியே வந்து அது மறந்தாச்சு, அதையும் வந்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் மிரர் தான். அந்த மிரர் வந்து ஸ்ரதனோ தேவேஷான்னு தெரியல. ஷூட்டிங் போயிட்டு அந்த பேக் இருந்துச்சு, அது மேலே நிறைய திங்ஸ் துணியெல்லாம் எடுத்து போட்டு வச்சுருந்தாங்களா, அது மேலே ஏறி இறங்கி அந்த மிரர் வந்து உள்ளே இருந்த கண்ணாடி வந்து உடஞ்சிருச்சு. நேற்று நேற்று தான் நான் பார்த்தேன், அது எப்போ உடஞ்சதுன்னு எனக்கு தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்க்கு இப்போ மிரர் வந்து கிடையாது. மிரர் இல்லாமல் நான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு எனக்கு சுத்தமாக ஐடியாவே வந்து கிடையாது. ஏன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட மிரர் இருந்துச்சுன்னா நானே மேக்கப் வந்து போட்டுப்பேன். இப்போ வந்து நான் ஒருத்தர்கிட்ட போய் கேட்கணும், மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட யார்ட்டையாவது வந்து எனக்கு மிரர் கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்க ஆப்வியஸாக. இருந்தாலுமே ஒருத்தர்கிட்ட காலையிலே போய் கேட்குற மாதிரி இருக்கும். அதனால அது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இதெல்லாம் தான் நான் வந்து ஷூட்டிங்க்கு கேரி பண்ணிட்டு போக போகிறேன். இந்த ஷூட்டிங் நல்லபடியாக எனக்கு போகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் எனக்காக ப்ரேயர் வந்து பண்ணிக்கோங்க. இதில் வந்து எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, ஜுவல்ஸுமே நான் காமிச்சது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் இதில் எந்த சாரீ கட்டினா அழகாக இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு முடிஞ்சதுன்னா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், இல்லைனா நாளை மறுநாள் பார்க்கலாம். Thank you.